வணக்கம், நான் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர். இன்றைக்கி நான் நெதர்லாந்து வந்திருக்கேன். இந்த நெதர்லாண்ட்லேருந்து ஒரு விஷயத்தை தமிழகத்தில் இருக்க அரசியல்வாதி அவர்களுக்கும் வேளாண்மை துறை அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு விஷயத்தை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். என்னடான்னா, பாருங்க, நாங்கள் ஒரு வேளாண் துறை அதிகாரியோ ஒரு தோட்டக்கலைத்துறை அதிகாரியோ நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, விதைகள் நல்லா தாங்க, அப்போ தான் நல்லா விவசாயம் இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ இங்கே நெதர்லாண்டில் பாருங்கள், விதைகள் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், விவசாயம் ரொம்ப மகசூல் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் விதைகளை நம்ம டெஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு கேட்டாலே கோபப்படுறாங்க. அதனால் தமிழக முதல்வருக்கும் விவசாயத்துறை அமைச்சருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். வேளாண்மைத்துறை தோட்டக்கலைத்துறை அதிகாரி மேல் நீங்கள் செய்கிற தவறை அவர்களிடம் கேட்க வேண்டி இருக்கிறது. நீங்கள் விதைகளை பரிசோதித்து கொடுத்தீங்கன்னா எங்கள் தமிழக விவசாயிகள் நல்ல விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் எங்களுக்கு யார் மேலே கோவம்னா வேளாண்மைத்துறை அதிகாரி மேலேயோ தோட்டக்கலை அதிகாரி மேலேயோ இல்லை. தவறாக புரிஞ்சுக்காதீங்க. வேளாண்மைத்துறை அதிகாரிகளே, தோட்டக்கலை அதிகாரிகளே, IAS அவர்களே, உங்கள் மேல் எங்களுக்கு கோபம் இல்லை. ஆனால் தரமற்ற விதை, தரமற்ற சீடை கொடுக்கறனால விவசாயம் நம்முடைய தமிழ்நாட்டில் சக்ஸஸாக இல்லை. நான் நல்லா பார்த்துட்டேன். இங்கே நெதர்லாண்டை வந்து பார்த்துட்டு இருக்கேன். தரமான சீடு அரசியல்வாதிகள், அரசு ஊழியர் எல்லாம் தர்றாங்க. அதனால் இதை பார்த்து கொண்டிருக்க தமிழக அரசும் வேளாண்மைத்துறை அதிகாரியும் தமிழக அரசுக்கு, தமிழக விவசாயிகளுக்கு தரமான விதைகளை தரும்படி அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து நான் கேட்குறேன். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கும் தவறும் பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பாக போராட வேண்டியது வரும். எதுக்கு போராடுறோம்? விவசாயிகளுக்கு தரமான விதைகள் கொடுங்கன்னு. அதனால் வேளாண்மை துறை அதிகாரிகளே, தோட்டக்கலை அதிகாரிகளே, நீங்கள் எங்கள் மேலே வருத்தப்படாதீங்க. நான் உங்களை கோவிக்கலை. இந்த தவறான விதைகளை கொடுத்து உங்களுக்கு கொடுக்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே தான் நாங்கள் விவசாயிகள் கோவப்படுறோம். அதனால் நீங்கள் தரமான விதைகளை கொடுத்து விவசாயிகளை காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம். Thank you.